Hi, hello, எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது stories in Tamil YouTube channel. இளையராஜாவுக்கும் ஜெயலலிதா இரங்கல் பாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. ஜெயலலிதாவின் மறைவுக்காக இளையராஜா எழுதி பாடிய பாடல் என்று சமூக வலைதளங்களில் ஒரு பாடல் சுற்றி வருகிறது. ஆனால் இளையராஜா அப்படி ஒரு பாடலை பாடவே இல்லையாம். விஜய் சேதுபதி, ஷாம், ஆர்யா இணைந்து நடித்த புறம்போக்கு என்கிற பொது உடைமை படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமான சதீஷ் VARSHAN என்பவர் இசையமைத்து பாடிய பாடல்தான் இது. இந்த பாடல் வரிகளை எழுதியவர் கவிஞர் ASMIN. இவர் நான் அமரகாவியம் போன்ற படங்களுக்கு பாடல் எழுதியுள்ளார். ஜெயலலிதா இறந்த பிறகு அஸ்மினும் வர்ஷனும் இந்த பாடலை உருவாக்கியுள்ளனர். அதை இருவரும் தங்களது ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டுள்ளனர். சதீஷ் வர்ஷனின் குரல் கேட்பதற்கு இளையராஜாவின் குரலை போல் இருப்பதால் தான் இந்த குழப்பம் ஏற்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.